வணக்கம். நாளைய தினம் ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி சனிக்கிழமை தையிட்டி காணி உரிமையாளர்களுடைய அழைப்பின் பேரிலே ஒரு பெரிய கவன ஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட இருக்கிறது. அந்த விதத்திலே எங்களுடைய உறவுகள் அனைவரும் இந்த தையிட்டியிலே தனியார் காணிகளை பலவந்தமாக கையகப்படுத்தி கட்டப்பட்டிருக்கின்ற விகாரை அகற்றப்பட்டு அந்த காணிகள் மக்களுடைய காணிகள் மக்களுக்கே வழங்கப்பட வேண்டும் என்ற அடிப்படை நீதிக்கான இந்த போராட்டத்திலே எமது உறவுகள் அனைவரும் கட்சி பேதம் கடந்து, சமய பேதம் கடந்து, பிரதேச பேதங்கள் கடந்து தமிழர்களாக, தமிழ் பேசும் மக்களாக அனைவரும் ஒன்று திரள வேண்டும். தமிழர்களாகிய நாங்கள் போராடித்தான் எதையுமே பெற முடியும் என்பது எழுதப்படாத விதியாக அமைந்துவிட்டது. அந்த விதத்திலே இந்த போராட்டம் எவ்வளவு எழுச்சியாக நடைபெறுகிறதோ அந்த அளவுக்கு இந்த நில ஆக்கிரமிப்புகளையும் பௌத்த ஆக்கிரமிப்புகளையும் நாங்கள் தடுத்து நிறுத்த முடியும். இங்கே தையிட்டிக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலேயே வவுனியா சமணங்குளமாக இருக்கலாம், திருகோணமலை கன்னியா வெந்நீரூற்றாக இருக்கலாம், இப்படி வடக்கு கிழக்கு தமிழர் தாயகமெங்கும் தொல்பொருள் திணைக்களம் பௌத்த சின்னங்கள் என்ற பேரிலே மிகவும் கட்டுக்கதைகளை புனைகதைகளை உருவாக்கி அவற்றின் ஊடாக எங்களுடைய காணிகளை கையகப்படுத்தி பௌத்த விகாரைகளையும் பௌத்த சின்னங்களையும் நிறுவி சிங்கள பௌத்த நாடாக இந்த நாட்டை மாற்றுகின்ற திட்டம் மிகவும் வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது. யார் ஆட்சிக்கு வந்தாலும் அந்த அடிப்படை கொள்கையிலே அவர்கள் மிகவும் தெளிவாக உறுதியாக இருக்கிறார்கள். அனுர அரசு கூட அதிலே மிகவும் தெளிவாகவும் உறுதியாக இருக்கிறது என்பதைத்தான் அண்மைய சம்பவங்கள் எடுத்துக்காட்டி நிற்கின்றன. ஆகவே இவற்றை நாங்கள் எதிர்ப்பதற்கு தமிழர்களாக நாங்கள் அனைவரும் ஒன்றுபட வேண்டும். அந்த அடிப்படையிலே நாளைய தினம் காலையிலே தையிட்டிக்கு எங்கள் உறவுகள் அனைவரையும் இந்த போராட்டத்திலே வந்து உங்களுடைய பங்களிப்பை வரலாற்று கடமையை செய்யுமாறு பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தின் சார்பிலே நாங்கள் அழைப்பு விடுத்து நிற்கின்றோம். கடந்த இருபத்தோராம் தேதி நடைபெற்ற அந்த கவன ஈர்ப்பு போராட்டத்திலே கலந்து கொண்டமைக்காக பலாலி போலீசார் எங்களை கைது செய்து அன்றைய தினமே நீதவானுடைய வாசஸ்தலத்திலே முன்னிலைப்படுத்தி எங்களுக்கு பிணை வழங்கப்பட்டிருந்தது. அது அன்றைய தினம் எதிர்வரும் ஜனவரி மாதம் இருபத்தாறாம் தேதிக்கு அந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இருப்பினும் அதற்கு பிற்பாடு ஸ்ரீலங்கா போலீசார், யாழ்ப்பாண போலீசார் எங்களுக்கு அழைப்பாணையை தந்திருக்கிறார்கள். எதிர்வரும் ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை காலை ஒன்பது மணிக்கு மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்திலே இந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட இருக்கிறது. அன்று கைது செய்யப்பட்ட ஐவருக்கும் மேலதிகமாக இன்னும் பல பிரதேச சபை உறுப்பினர்களையும் அவர்கள் இதிலே இணைத்துள்ளார்கள். ஆகவே எதிர்வரும் திங்கட்கிழமை ஐந்தாம் திகதி மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்துக்கு எங்களுடைய தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய சட்டத்தரணிகள் அனைவரையும் நாங்கள் அன்போடு அழைத்து நிற்கின்றோம். நீங்கள் அனைவரும் அங்கு வந்து எங்களுக்காக ஆஜராகி இந்த வழக்கிலே நியாயத்தன்மையை, நீதியை எடுத்துச் சொல்லி இந்த வழக்கை வெல்ல வேண்டும் என்று எங்களுடைய சட்டத்தரணிகள் அனைவரையும் கட்சி பேதம் கடந்து, சமய பேதம் கடந்து தமிழர்களாக, தமிழ் பேசும் சட்டத்தரணிகளாக நீங்கள் அனைவரும் அங்கே வருகை தர வேண்டும் என்று அனைவர் சார்பிலும் நாங்கள் வேண்டுகோள் விடுத்து நிற்கின்றோம். நயினாதீவு விகாராதிபதி இன்றைய தினம் தையிட்டியிலே இருக்கக்கூடிய இந்த விகாரைக்கென்று இருக்கக்கூடிய அந்த காணி, அவருக்குரிய காணி, அதை சென்று இன்று பார்வையிட்டிருக்கிறார். அந்த ஆவணங்கள் தொடர்பாக காணி உரிமையாளர்களோடும் கதைத்திருக்கிறார். அந்த அடிப்படையிலே அவர் இப்பொழுது தையிட்டி விகாரை அமைந்திருக்கின்ற அந்த சட்டவிரோத கட்டுமானம் தனியார் காணிக்குள்ளே அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த காணியையும் அந்த விகாரையையும் தனக்கு தருவதாக இருந்தால் தான் தன்னிடமுள்ள இந்த விகாரைக்குரிய காணியை மக்களுக்கு கையளிப்பேன் என்ற ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். கிட்டத்தட்ட ஒண்டகால் ஏக்கர் இருபது பரப்பு தான் இரண்டு விஸ்தீரணமாகவும் சம அளவாக இருக்கிறது. ஆகவே அந்த விதத்திலே காணி உரிமையாளர்கள்தான் தீர்மானம் எடுக்க வேண்டும். அந்த தையிட்டி விகாரை அமைந்திருக்கக்கூடிய அந்த விகாரை உட்பட்ட அந்த காணியை இப்பொழுது இருக்கிற தையிட்டி விகாரையில் இருக்கக்கூடிய அந்த தேரர் நயினாதீவு நா நாக தீப விகாரைக்கு உரிய தேரருக்கு வழங்குவாராக இருந்தால் அவர் அந்த காணியை மக்களுக்கு வழங்கலாம் என்று சொன்ன அடிப்படை கருத்திலே முதல் தையிட்டியில் இருக்கிற தேரர் இணங்க வேண்டும். அவர்களுக்கிடையே முரண்பாடு இருக்கிறது, அது எந்த அளவுக்கு உடன்பாடு வருமோ தெரியாது. இரண்டாவது, மக்கள் இந்த விகாரை அமைந்திருக்கிற இந்த காணிக்கு பதிலாக இந்த விகாரைக்கு என்று ஒதுக்கப்பட்டிருக்கிற உண்மையான காணியை பெற்றுக்கொள்வதற்கு மக்கள் தயாரா என்பது காணி உரிமையாளர்கள், குறிப்பாக அந்த குறிப்பிட்ட காணிக்குரிய உரித்துடையவர்கள் தீர்மானிக்க வேண்டும். அது அவர்களுடைய உரிமை. ஆக இந்த ரெண்டு விடயங்களும் தெளிவுபடுத்தப்படும் பொழுதுதான் இதற்கான ஒரு தீர்வு வரும் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. இருந்தபோதிலும் இந்த விகாரை அமைந்திருக்கிற அந்த ஒண்டகால் ஏக்கர் அல்லது இருபது பரப்பு காணியை விட மிச்ச ஏனைய எட்டு ஏக்கர் காணிகளையும் சுற்றி இருக்கிற காணிகளை நாலு கட்டங்களாக விடுவிக்கலாம் என்ற ஒரு உடன்பாடு காணி உரிமையாளர்களுக்கும் யாழ் மாவட்ட அரசு அதிபருக்கும் இடையில் கடந்த தினத்திலே நடைபெற்ற சந்திப்பிலே ஏற்பட்டிருக்கிறது. ஆக முதல் கட்டமாக சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து காணிகளையும் மக்களுக்கு உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும். அதை விடுவிப்பதிலே எந்த தடைகளும் கிடையாது. இந்த அனுர அரசு தீர்மானித்தால் ஒரு மணத்தியாலத்துக்குள்ளே அதை முற்றுமுழுதாக செய்து முடிக்க முடியும். அது முதல் கட்டமாக நடைபெற வேண்டும் என்பதுதான் காணி உரிமையாளர்களுடைய எங்களுடைய அனைவருடைய வேண்டுகோளாக இருக்கிறது. அடுத்த கட்டமாக இந்த விகாரை அமைந்திருக்கிற காணி தொடர்பான விடயங்களை எப்படியான உடன்பாட்டுக்கு எல்லோரும் வர முடியும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.